ஆசியாவின் நம்பர் 1 பணக்காரர் முகேஷ் அம்பானி அவரோட லேட்டஸ்ட் அதிரடி முடிவை பத்தி தெரியுமா? 15 கோடி. அதுவும் எதுக்காகன்னு கேட்டா அசந்து போவீங்க. நிலைமை என்னன்னா, முகேஷ் அம்பானி இப்ப குருவாயூர் கிருஷ்ணன் கோவில்ல தரிசனம் செஞ்சிருக்கார். வெறும் தரிசனம் மட்டுமில்ல, கோவில் நிர்வாகம் புதுசா கட்ட போற ஹாஸ்பிட்டலுக்காக ஒரே செக்கா 15 கோடி நன்கொடை கொடுத்திருக்காரு. அதுவும் பக்தர்கள் மட்டும் இல்லாம அந்த பகுதி மக்கள் எல்லாருக்கும் நல்ல தரமான மருத்துவ வசதி கிடைக்கணுங்கிற நல்ல நோக்கத்துல. நேத்து திருப்பதி, இன்னைக்கு குருவாயூர்னு இத்தனை பெரிய பிசினஸ்மேன் கோவில்களுக்கும் சமூகத்துக்கும் கொடுக்கிற முக்கியத்துவம் உண்மையிலேயே பாராட்ட வேண்டிய விஷயம். யோசிச்சு பாருங்க, 15 கோடிங்கிறது ஒரு சாதாரண தொகை இல்ல. இந்தியாவோட 17வது பெரிய பணக்காரர். ஆனா இந்த மாதிரி கோவில் நிர்வாகம் மூலம் மக்கள் சேவைக்கு கொடுக்கறத எல்லாரும் கவனிக்கிறாங்க. அவர்கிட்ட இருந்து இந்த நன்கொடைய தேவஸ்தான தலைவர் VK Vijayan பெற்றுக்கொண்டதா சொல்லியிருக்காங்க. இனி வரப்போற அந்த மருத்துவமனை எத்தனையோ பேரோட உயிரை காப்பாட்ட போகுது. நம்ம நாட்டுல பணக்காரர்கள் அவங்க செல்வத்தை பொது நலனுக்காக இப்படி பயன்படுத்துறது உண்மையிலேயே ஒரு பாசிட்டிவான ட்ரெண்டு. பணம் இருக்கும்போது அதை நல்ல விஷயத்துக்காக கொடுக்கறதாங்க உண்மையான வளர்ச்சி. இந்த செய்தியை பத்தி உங்க கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க.